வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு நீங்கள் காணொலியில் பார்க்க போகிறது என்னுடைய வீட்டு தோட்ட காணொலி வந்து ரெண்டாவது வாரத்திற்கான காணொலியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ ரெண்டாவது வாரத்தில் என்னென்னலாம் செய்ய போகிறேன், என்னென்ன வளர்ச்சியெல்லாம் கண்டிருக்கிறேன்றதை தான் இதில் உங்களுக்கு நான் தெரிவிக்க போகிறேன். பாருங்கோ, கொஞ்சம் குளிராக இருக்குது என்றபடியாக நான் கொஞ்சம் கோட்டெல்லாம் போட்டு கொண்டு நின்று தான் இந்த தோட்டத்தை கொத்த வேண்டி இருக்குது. மண்ணில் விதைகளை விதைத்தன் உயிர்கள் விழித்தது. அதாவது இரண்டாவது வாரத்தில் என்னென்னலாம் வடிவாக அழகாக துளிர் விட்டு இருக்குது, என்னென்னலாம் நடந்திருக்குது என்னுடைய வீட்டு தோட்டத்தில் என்றதை பற்றி தான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். இப்போ நான் இந்த தோட்டத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக பகுதி பகுதியாக தான் நான் கொத்தி கொத்தி அதை சரியான பதத்துக்கு மண்ணை எடுத்துக்கொண்டு வாரேன். பாருங்கோ, இந்த மண் வந்து இந்த மண்ணை பற்றி உங்களுக்கு முதல்ல சொல்லணும். மண் வந்து மிகவும் வளமான ஒரு மண். ஏன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்புழுக்கள் எல்லாம் இந்த மண்ணில் அதிகமாக இருக்குது. மண்புழுக்கள் விவசாயிகளினுடைய நண்பன் என்று தான் சொல்லுவினம். என்னபடியாக என்னுடைய தோட்டத்தில் அதிகமாகவே மண்ணை தோண்ட தோண்ட இவை வந்து கொண்டிருக்கிறோம். என்னபடியாக இந்த மண் வந்து வளமான மண்ணென்று ஒரு ஆதாரம் எனக்கு இந்த மண்புழுக்களை பார்க்கல பார்க்கல கிடைச்சிருக்குது. பாருங்கோ, நிறைய மண்புழுக்கள் இந்த மண்ணில் இருக்குது, தோண்ட தோண்ட வருது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வீட்டை வந்து இந்த வெந்தயங்களை வந்து ஊற வச்சேன். நான் ஒரு நாள் இரவு தான் ஊற வச்சேன். நான் அடுத்த நாள் கொண்டே நான் என்னுடைய அதாவது ஒரு வீட்டின் ஒரு பகுதியில் வந்து தோட்டத்துக்கு வைக்கிறதுக்கான விதைகளெல்லாம் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் அந்த இடத்துல தான் கொண்டே கொஞ்சம் மண்ணுகளை போட்டுட்டு இந்த வெந்தயத்தினுடைய விதைகளை மேலே நான் இதுக்கு மேலே தூவ போகிறேன். அதுக்கு தான் மண் போட்டு கொண்டிருக்கிறேன் பாருங்கோ. இப்போ இந்த மண்ணை வந்து நல்ல வடிவாக துகள்களாக நாங்கள் கையால் எடுக்க வேணும். என்னென்னு சொன்னால் மண் வந்து கொஞ்சம் சொறியாக இருந்தால் கெதியாக வளர்ச்சி அடைகிற தன்மை இருக்கும். என்றபடியாக அதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ இப்போ ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் இந்த ஊற வச்ச வெந்தய விதைகளை வந்து நான் இதுக்கு மேலே தூவி விடுறேன். இதில் ரெண்டு பிளாஸ்டிக் ஒரு பாத்திரம் மாதிரி அதுக்குள்ளே தான் நான் போட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் இன்னொரு கப்பிலும் நான் போட்டிருக்கிறேன். மூன்று விதமாக போட்டிருக்கிறேன். இது முதல் முதல் தடவையாக நான் செய்கிறேன். இது எப்படி வருமென்றது எனக்கு தெரியாது. பொறுங்கோ, பொறுத்திருந்து பார்ப்போம். பின்னால் நீங்கள் இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் இந்த வெந்தயக்கீரையினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குதுன்றதை நீங்கள் பார்க்க முடியும். என்னுடைய தோட்டத்தினுடைய ரெண்டாவது வாரத்தினுடைய வளர்ச்சியையும் உங்களை உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் இந்த காணொலியை முழுமையாக பார்க்குறதின் ஊடாக. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சேனலை வந்து நீங்கள் subscribe பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக அமையும். முடிந்தளவு ஆதரவு எனக்கு வந்து கொண்டே வருகுது. அந்த வகையில் உங்களுக்கு நான் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோட ஆதரவை மேலும் நான் எதிர்பார்க்குறேன். இப்போ பாருங்கோ, இதுக்கு மேலால் ஒரு கொஞ்சம் மண்ணை தூவிட்டு நான் நினைக்கிறேன் கொஞ்சம் கூட மண்ணை போட்டுட்டேன் போல இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. பாருங்கோ, விதைகளை விதைத்தன் உயிர்கள் விழித்தது போல வெந்தயக்கீரையெல்லாம் வளர்ச்சி வந்துட்டுது. இது வந்து ஒரு நாலு நாளுக்கான பயிர் தான். அநேகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு நாளில் இன்னும் அதிகமான வளர்ச்சியை இந்த வெந்தயக்கீரை தந்திருக்கணும். ஆனால் என்ன நடந்தது என்று தெரியல. பாப்போம் பொறுத்திருந்து எப்படி இன்னும் அடுத்த வாரத்தில் சில வழியில் கூடுதலாக வளரக்கூடும். இப்போ வந்து இதுக்குள்ள புடலங்காய் விதை அங்கங்கே இருந்த என்னுடைய சாடிகளுக்குள்ள எல்லாத்தையும் விதைகளையும் போட்டுக்கொண்டு வரேன். அந்த வகையில் இது புடலங்காய் விதை. இது வந்து இங்கே சுவிஸில் கிடைச்ச ஒரு புடலங்காயிலிருந்து கிடைச்ச விதை. அது வருகுதா இல்லையாண்டதை பின்னுக்கு தான் தரணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு விதை ஒன்று உங்களுக்கு போன காணொலியிலேயே காட்டினேன், ஒரு போனன் ஒன்று சொல்லி. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தளவு தூரம் வளர்ச்சி வட வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அடி முளைத்தது, சிறு இலையும் தோன்றி இருக்குது. பார்ப்போம் இது அடுத்தடுத்த வாரங்களில் எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி. ஆனால் இந்த வாரத்திலேயே எனக்கு ஒரு முழுமையான ஒரு வெற்றி என்று தான் சொல்ல வேணும். அதாவது ஒரு வாரத்தில் இந்த போனன் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை தந்திருக்குது. ரெண்டபடியாக போன் இது பார்த்திங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டினேன் பீட்ரூட், மற்றது கேரட், தக்காளி எல்லாம் இதுக்குள்ளே போட்டேன் நான். பாருங்க, அந்த சிவப்பாக தெரியுது சின்ன சின்னனா, அதுக்கும் முளை வந்திருக்குது. அப்போ இதுக்கும் எனக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி என்று தான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஒரு வாரத்தில் இரண்டு இலைகள் எல்லாம் விட்டு துளிர் விட்டு அழகாக காட்சி அளிக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்குது, மனம் நிறைவாக இருக்குது. தொடர்ந்து இது எப்படி வளருமென்று பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உள்ளியை வந்து நான் ரெண்டு நாள் தண்ணிக்குள்ளே வச்சேன். நான் நனைய வச்சு எடுத்தேன் நான் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில். அந்த இதை கொண்டே நான் தோட்டத்தில் ஒவ்வொரு இடைவெளி விட்டு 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 நான் நட்டு கொண்டு வாரேன். ஏன்னு சொன்னால் வெங்காயம், உள்ளி, மற்றது பீட்ரூட் போன்ற மரக்கறிகளை வந்து நாங்கள் உருளைக்கிழங்கு இதெல்லாத்தையும் இந்த மாதத்தில் நடக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் கீரை, இந்த கீரை விதையை நான் அப்படியே வீட்டு தோட்டத்தில் டிரெக்டாக போடுறேன். மண் எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டு மேலே தூவி கொண்டிருக்கிறேன். நல்ல மழை இனி அடுத்தடுத்த நாளில் நல்ல மழையெல்லாம் பெற காத்திருக்குது. ரெண்டபடியாக இது அப்படியே நான் போடுறேன். அநேகமாக நல்ல வளர்ச்சி அடையுமென்று தான் நினைக்கிறேன். புல்லுகளே அது நல் நன்றாக முளைக்கும் பொழுது ஏன் இந்த கீரை முளைக்காது, எதுக்கும் ஒருக்கா போட்டு பார்ப்போம் வெளியில் இந்த நேரத்திலேன்னு சொல்லி நான் இந்த காலகட்டத்தில் நான் அதையும் போட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மேலதிகமான விதைகளும் மேலதிகமான கன்றுகளும் வாங்குறதுக்காக லேண்டி என்று சொல்கிறப்படுற ஒரு கடைக்கு, அதாவது சுவிஸில் லேண்டின்னு சொன்னாலே அதாவது தோட்ட தோட்ட பொருட்களை வேணும்னு சொன்னாலே ஒரு ஃபேமஸான கடை தான். அது உங்களை எல்லாருக்கும் தெரியும். சுவிஸில் இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் அநேகமாக தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் அங்கே இருந்த அழகான பூச்செடிகள் பாருங்கோ, இது வந்து தேசிக்காயோ தோடம்பழமோ இருக்கணும், அதையும் மற்றது அவர்கள் அந்த கடையை எப்படி அழகுபடுத்தி இருக்கிறார்கள் என்பதையும் உங்களுக்கு காட்டணுமென்றதுக்காக அதையும் காட்டி கொண்டிருக்கிறேன். அந்த கடையில் நாங்கள் நிறைய பொருட்களையும் வேண்டி இருக்கிறோம். அதாவது கோவா போன்ற சில சில கண்டுகளில் வளர்ந்தபடியையும் வேண்டியிருக்கிறேன். அதையெல்லாம் நான் இன்னும் நான் தோட்டத்தில் வைக்கல, வைக்கல தான் உங்களுக்கு காட்டுவேன். மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு விதமான வெங்காயம் வேண்டி இருக்கிறேன். பாருங்க, நான் பின்னால் வருது, அதை நான் உங்களுக்கு அழகாக காண்பிக்கிறேன். பாருங்க, இந்த விதைகள்லாம் வேண்டினான்.
மற்றது
இது இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நான் கண்டுகளாக வேண்டினான். மற்றது மண்ணுகளும் வேண்டினான். முதல்ல நாங்கள் ஒரு லிஸ்ட்டில் எழுத வேணும் என்னென்ன மண் வேணுமென்னு சொல்லி அதை அவைகளுக்கு அந்த காசு நாங்கள் பே பண்ணுற இடத்துல கொடுத்துட்டு நாங்கள் காரில் போய் அந்த இலக்கத்துக்குரிய மண் இலக்கத்துக்குரிய இடத்துல காரை நிப்பாட்டிட்டு அதில் அப்படியே ஏற்றி கொண்டு போக வேண்டியதுதான். பாருங்க, இந்த கண்டுகள் எல்லாம் வேண்டியிருக்கிறேன்.
என்னது இது?
விதைகளாகவும் வேண்டியிருக்கிறேன். கண்டும் பண்ணி இதுதான் அந்த வெங்காயம். இது ஒரு நீள வடிவமான ஒரு வெங்காயம். முதல் தரமாக நான் இதை நட்டு பார்க்க போகிறேன், எப்படி வரப்போகுதுன்னு சொல்லி பாருங்க. இவ்வளோ விதைகள் எல்லாம் வேண்டியிருக்கிறேன். இதில் வந்து இதுவும் ஒரு போஞ்சி இனங்கள் தான். மற்றது லீக்ஸ் வேண்டியிருக்கிறேன். செரி தொமாத்தன்னு சொல்லி சொல்லுவினம், செரி தக்காளின்னு சொல்லி அதுவும் வேண்டியிருக்கிறேன். இதுதான் அந்த நீள வெங்காயம். இது எல்லாத்தையும் நான் வேண்டி இருக்கிறேன். இன்னும் நான் இதை நட்டு கொள்ளையில் என்ற என்னுடைய தோட்டத்தில் வீட்டின் ஒரு பகுதியில் வச்சு நான் தண்ணியால் ஸ்ப்ரே பண்ணி கொண்டு வரேன். இது அதே நேரத்தில் இஞ்சி வாங்கி வச்சிருக்கிறேன். இஞ்சியை நடணும்னு சொல்லி, ஆனால் இன்னும் நடையில், அதையும் உங்களுக்கு நடைக்கல. நான் எப்படி என்னுடைய இந்த அழகான வீட்டு தோட்ட காட்சிகளெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் என்னுடைய வீட்டு தோட்ட காணொளி உங்களை வந்து சேர்ந்தடையும் என்றபடியாக நீங்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த தோட்ட காணொலியை உங்களால் பார்க்க முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களை வந்தடையும். நன்றி.